நிறைய பேர் உங்கள் வீட்டில் முட்டை மசாலா பண்ணியிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நான் பண்ண போகிறது ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து மசாலா அதுக்குன்னே அரைச்சி அந்த பேஸ்ட் ரெடி பண்ணி போட போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃபஸ்ட்டு எக்கை வந்து எக் பாயில் பண்ணுற ஸ்ட்ரைனரில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட்டாக இருக்கிற அந்த எக் பாய்லரில் எடுத்துன்னு போய் நான் வந்து இந்த எக்கை வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். கரெக்டாக வந்து 10 மினிட்ஸ் வந்து எக்கு பாயில் ஆனால் போதும். அதுக்கு நான் வந்து டைமரை வந்து செட் பண்ணிடுறேன். டைமர் செட் பண்ணிவிட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆன உடனே எக்கை எடுத்து பாய்லர்லேருந்து எக்கை எடுத்து இப்போ வந்து ரன்னிங் வாட்டரில் வந்து அதை வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். ரன்னிங் வாட்டர் திறந்து விட்டோடனே எக்கு வந்து கூலாகிடும். ரொம்ப கூலும் தேவையில்ல, நார்மல் கூலாகிடும். அதுக்கப்புறம் பேஸ்ட் இப்போ வந்து ரெடி பண்ணலாம் எக் மசாலாவுக்கு. ஃபஸ்ட்டு ஆயில் போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் கிராம்பு, ஏலக்காய், பெரு சீரகம், அப்புறம் ஸ்டார் அனி, அப்புறம் பிரியாணி லீவ்ஸு இதெல்லாம் போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதை கட் பண்ணி வச்ச இஞ்சி பூண்டியும் போட்டு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆனியனையும் போட்டு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இவங்களெல்லாம் நல்லா போட்டு குக் பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் டன் ஆனால் போதும். ஹாஃப் டன் ஆகிற ஸ்டேஜில் ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இப்போ என்ன பண்ணலாம்னா பிளெண்டரில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கலாம். பிளெண்டரில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பாட்டில் பேன் வச்சுட்டு அதில் ஆயில் போட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கூடவே சீரகம், கடுகு போட்டு தாளித்த உடனே அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், இப்போ 3 பேரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பைசி வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூனு சில்லி பவுட்ரையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிக்கினே இருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட்டையும் இந்த கிரேவியோட ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, மேலெல்லாம் செதுரும். வாட்ரு வந்து லிமிட்டாக ஆட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா வாட்ரு வந்து ஆட் பண்ணிங்கன்னா கிரேவி வந்து டைட் ஆகிறதுக்கு நேரமாகும், உங்களுக்கு கேஸ் ஒரு வேஸ்டேஜ் அதிகமாகும். ஸோ கிரேவி குக் ஆகிற டைமை எக்கை வந்து நம்ம வந்து ஆயில் போட்டு இது போல் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து ஸ்கின்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். அதனால தான் போல் நம்ம வந்து செப்பரேட்டாக குக் பண்ணுறோம் ஆயிலில். அதுக்கப்புறம் இந்த எக்கை எடுத்து நம்ம வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அது கூட வந்து கிரேவி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஆயிலெலாம் செப்பரேட்டாக ஆக ஆரம்பிச்சிச்சு. மசாலா அப்புறம் அந்த பேஸ்ட்டு எல்லாமே ஒன்றா ஆகிடுச்சு. இப்போது எக்கை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் போட்டுக்குங்க. கறி லீவ்ஸ் போட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே rice கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே போல் நெக்ஸ்ட் ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நான் உங்களிடமிருந்து Naan Samayalkaran.